ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். தர்மஸ்தாலா மஞ்சுநாதர் சுவாமி பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இந்த ரூம்ல தான் நம்ம தங்கியிருக்கோம். சரி, இப்போ போகலாம் சாமி பார்க்கறதுக்கு அப்படின்னு போகலாம். போகலாம் வாங்க. இது நல்லா இருக்கா பார்க்கலாம். தூறல் போடுது. நம்ம தரிசனம் பார்க்கறதுக்கு தான் போறோம். சாமி பார்த்துட்டு வரலாம். 5 to night எத்தனை மணி வரைக்கும்?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னாக்கா தர்மஸ்தாலம் ஸ்ரீ நேத்ரா மஞ்சுநாதர் டெம்பிள் அங்கே வந்திருக்கிறோம்.
ஸ்ரீ நேத்ரா மஞ்சுநாதர் டெம்பிள்.
டெம்பிள் அங்கே காலையில் 6 to 2 மணி வரைக்கும், திரும்பியும் 5 to 7 தரிசனம் பார்க்கலாம்.
ம்
மழை விட்டு விட்டு வந்துட்டு இருக்கு, நிதானமாக பார்க்க வேண்டியது தான்.
சரி, மழை தான்.
போய் கோயிலில் பார்க்கலாம் வாங்க.
நிறைய பேர் தரிசனம் பார்க்கறதுக்கு தான் அங்கே வந்துட்டு இருக்காங்க. அப்படியே போகலாம்.
வெயில்
வெயில் அடிக்குது சொல்லுன்னு.
மேல
இப்போதான் மழை பெஞ்சிச்சு, இப்போ மறுபடியும் வெயில் அடிக்குது.
நினச்சா மழை, நினச்சா வெயில்.
இதுதானேங்க கோயில்?
இதே தான் கோயில்.
சரி, பார்க்கலாம்.
நேராக உள்ள போகலாம் வாங்க.
ஆ சரி,
నువ్వు మాట్లాడేది ఎన్న మాట్లాడేది నార్మల్గా ఉందంట పెట్టేది పెట్టేది.
நம்ம உள்ளே போகிற என்ட்ரன்ஸ் இந்த வழியாக தான் நம்ம உள்ளே போகணும். ஸோ போயிட்டு சாமி பார்த்துட்டு வரலாம். நம்ம உள்ளே போய் சாமி பார்த்துட்டு வரலாம்.
ಬರೋವತ್ತಿಗೆ ಇದಾಗುತ್ತೆ, ಬಿಸ್ತಾ ಇರುತ್ತೆ, ಕತ್ಲೆ ಇರುತ್ತೆ, ಬರಲ್ಲ.
திருப்பதி மாதிரி சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கிறோம். ஒன்றும் சாமி பார்த்த பாடே இல்லை. அப்படியே நடங்க போகலாம். பரவாயில்ல, ரஷ் எல்லாம் கொஞ்சம் கம்மி தான். என்னங்க குடோன்ல போட போறாங்களா?
குடோனில் போட போகிறாங்க. திருப்பதி மாதிரியே கட்டி வச்சுக்கிறாங்க கூட.
திருப்பதி மாதிரி இருக்கா? நம்ம ஃபர்ஸ்ட் டைம் வர்றதுனால நம்மளுக்கு தெரியல. இந்த பக்கம் அப்படியே குடோன் மாதிரி இருக்கு. நம்மள இதுலதான் போட போறாங்கன்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் வாங்க, கிளம்பலாம். கோயில் எல்லாம் ரொம்ப அழகா இருக்குங்க.
என்னங்க திருப்பதி மாதிரி போயிட்டே இருக்கா லைனு. சாமி பார்த்துட்டு நம்ம வந்தாச்சு. சிவன் ஆசீர்வாதம் அருளும் நம்மளுக்கு கிடைச்சாச்சு. ரொம்ப சந்தோஷம். இப்போ போயிட்டு நம்ம அப்படியே கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு அப்படியே கோயில் இருக்கிறதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்புறம் நம்ம போகலாம். போலாங்க. இதுதான் அப்படியே முழு கலசம் மாதிரி வச்சிருக்காங்க.
மூணு. ஆமாம், இந்த கோபுரம்லாம் எல்லாம் கலசம் மாதிரி அதே தான். இதுவெல்லாம் வந்து
லைட் செட்டிங் எல்லாம் நல்லா இருக்கு.
அது
லைட் செட்டிங்
அது இன்னும் கொஞ்சம் நைட்டில் தான் தெரியும் நல்லா.
நல்லா சாமி பார்த்தோம்.
நைட் ஆனால் தான் தெரியும் அது நல்லா.
ஆமா. இது என்ன தேரா?
தங்கத்தேர்,
கிட்ட போலாம் வாங்க.
ಸಾಲಿನಲ್ಲಿ ಸೇರಿಕೊಂಡು ಒಳಗಡೆ ಬರಬೇಕಾಗಿ ಕೇಳಿದ್ರು.
தங்க தேராங்க.
ಸಾಲಿನಲ್ಲಿ ಬರುವಾಗ ಕೌಂಟರ್ನಲ್ಲಿ
தங்கத்தேர் இது.
எப்போ ஊர்வலம் வராருன்னு
ಕೊಡುತ್ತಾರೆ.
வெள்ளி வெள்ளி முலாயம் பூசி
தெரியல.
ಗರ್ಭಗುಡಿ ಒಳಗಡೆ ಶ್ರೀ ಸ್ವಾಮಿಯ ದರ್ಶನವನ್ನ, ನಿಮ್ಮ ಪೂಜೆಗಳನ್ನ ಮಾಡಿಸಿಕೊಂಡು.
இருக்கு. வெள்ளி பின்னாடி, முன்னாடி வந்து தங்கம் உள்ள வச்சிருக்கிறாங்க.
சாமி பார்த்துட்டு வந்து பொறி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். என்னங்க பொறி?
ஆமாம், நான் உட்காந்து சாப்பிடணும்ல.
ஆமா, எல்லாம் சுத்தி பார்த்துட்டு சரி பொறி வாங்கிக்கலாம் சாப்பிடலாம் அப்படின்னு சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்படியே லைட் செட்டிங் எல்லாம் பாருங்க. இப்போ அன்னதானம் சாப்பிட்றதுக்கு போகலாம்.
நைட்டில் வந்து லைட் செட்டிங்.
சிவபெருமான் புள்ளியரப்பா.
ಅಲ್ಲಿಗೆ ಹೋಗೋಣ ಬರ್ರಿ ಅಂತ.
Thank you.
ಬಿಡು ಬಿಡು ಬಿಡು.
யானைலாம் எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்காங்க. பக்தர் எல்லாம் யானை கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்காங்க. நல்லா யானை வந்து இப்படி ஆசீர்வாதம் பண்றாங்க, தலைமையில சூப்பரா பண்றாங்க. அவரும் சிவபெருமானும் இருக்காங்க. சிவபெருமான் சூலம் உடுக்கை வச்சுக்கிட்டு நந்தி தேவரும் சிவனும் நின்றுட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்லயே இதுதான் சிவபெருமான் பார்த்துட்டோம். இங்கெல்லாம் லைட் செட்டிங் இருக்குங்க, இப்போ போட காணும். இதை பாருங்க, நல்லா அழகா இருக்காங்க பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ட்ரன்ஸ் வந்து இதுதான். நம்ம சாமியெல்லாம் பார்த்தாச்சு. இன்னும் ஆனால் ஜனங்க போயிட்டே இருக்காங்க சாமி பார்க்கறதுக்கு. நைட்டு வரைக்கும் இருக்கும் போல தெரியுது. ஓகே பாய். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை அழுத்துங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay bye.